மூணாவது யார் கொடுக்குறா தெரியுமா? பில்கேட்ஸ், மிலிந்தா கேட்ஸோட ஃபவுண்டேஷன்ல இருந்து தான் மில்லியன் பில்லியன் கணக்கான டாலர்ஸ், 20,000 கோடி, 30,000 கோடி, 50,000 கோடி. இவனுக்கு என்ன வேர்த்து வடியுதுன்னு கேட்குறேன். என்ன பண்ணுறான்னா, இவன் என்ன பண்ணான்னா, எதுக்காக அவனுக்கு காசு கொடுக்குறான்னா, இவன் சந்தையில் மக்களிடம் உருவாக்கக்கூடிய நோய், அதுக்கு இவனே மருந்து கண்டுபிடிக்கிறது, காசு கொடுத்து ரிசர்ச் பண்ணி அதை முதல்ல இவனை வச்சு அப்ரூவல் வாங்குறது மட்டும் இல்லாமல், ஏன்னா இவன் தானே காசு கொடுத்து ஒரு தெருநாயை வளர்க்குறான், ஒரு நாயை வளர்க்குறாங்க, வேட்டை நாயை வளர்க்குறான். என்ன வளர்த்துட்டு என்ன பண்ணுறான்னா, இவன் ஒரு திருடன். வேட்டை நாயை வளர்த்துட்டு போலீஸ் வந்தாலும் கடிக்கும், அது வேறு ஆளும் அவன்கிட்ட வந்து திருடிட முடியாது, மித்த எவனா வேணாலும் கடிச்சு குதறிடும். ஏன்னா அதுக்கு பூரா சோறு போட்டு வளர்க்குறவன் வேண்டாம், புரியுதா? அந்த மாதிரி என்னென்னா, WHOவை கேப்சர் பண்ணிட்டு WHOவுக்கு மிகப்பெரிய அளவில், WHOவுக்கு ஆயிரக்கணக்கான கோடி அமெரிக்கா கவர்மெண்ட் கொடுக்குது, ரெண்டாவது ஜெர்மன் கொடுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜெர்மன்லேருந்து தான் மேக்சிமம் எல்லா மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் தயாராகுது. ஜென்ரல் எலக்ட்ரிக்கல்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன், GEன்னு போட்டிருக்கோம். அந்த காலத்தில் எக்ஸ்ரே மிஷின்லேருந்து இன்றைக்கி ஸ்கேன் மிஷின் வரைக்கும் ஜெனரல் எலக்ட்ரிக்கல், இன்னும் பல கம்பெனிகள் இருக்குது. இது ஜெர்மன் டைப்போட இயங்குது. ஸோ அப்போ என்னென்னா, ஒரு நோயை உருவாக்கி அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கருவியை உருவாக்குறது பல ஆயிரம் கோடியில் நீங்கள் உடனே வாங்க முடியாது. ஒரு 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 எக்யூப்மெண்ட் வந்து 100 கோடி. ஒரு ஸ்கேன் பண்ணணும், உங்கள் வயிற்றுக்கு ஸ்கேன் பண்ணணும்னா துல்லியமாக உள்ள வைரஸ் வரைக்கும் போய் அதை தோண்டி எடுக்கணும், இல்லை லேபில் டெஸ்ட் பண்ணணும்னா அதுக்குரிய எக்யூப்மெண்ட், அந்த எக்யூப்மெண்ட் 100 கோடி வரும். அப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு 100 கோடி 80 கோடிக்கு எக்யூப்மெண்ட் வாங்கினா எத்தனை லட்சம் ஹாஸ்பிட்டல் உலகம் பூரா இருக்கும், எத்தனை லட்சம் கோடி டேர்ன் ஓவர் ஆகும். அப்போ இந்த மிஷினை அங்கீகரிக்கணும்னா WHO அங்கீகரிக்கணும். அப்போ அவனுக்கு ஒரு எலும்பு துண்டை போட்டு.